ஜெபம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய எல்லையில்லா தயவுக்காக சிநேகத்துக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இம்மட்டுமாய் கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்துகிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இன்றைய தினத்திலும் பகல் முழுவதும் கூட இருந்து பாதுகாத்த எங்கள் பிதாவே, நடப்பித்ததான வேலை காரியங்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் நல்ல பிதாவே, அடியார்கள் ஒன்றாக கூடி உம்முடைய சமூகத்திலே வந்து ஆராதிக்கும்படியாக இந்த வேளை நீர் தந்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனையை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக இந்த நேரத்திலும் வந்திருக்கிறதான நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, ஆத்துமாக்களை நீர் கண்ணோக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆத்துமாக்களை சந்திக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆத்துமாக்களுக்கு வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நீர்தாமே இந்த வேளையிலும் ஈவாக இரக்கமாக அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். மகாமகிமையின் தேவனே, நீர் இந்த உலகத்திலே வந்து ஒருவருக்காக பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தப்படுத்தியிருக்கிறதான மகா விசேஷமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை இந்த நாளிலும் சொந்தமாய் கொள்ளத்தக்கதாக கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அப்பா பிதாவே, அதற்காக உம்முடைய திரு சன்னிதானத்திலே எங்கள் தெய்வமே அடியார்கள் ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணி உம்மாலே வருகிறதான விடுதலைகளை இந்த நாளிலும் கூட சொந்தமாய் கொள்ளத்தக்கதாக கிருபை செய்தலும். உம்முடைய சாட்சியுடைய பாடுகள் மூலமாக ஸ்தானாபதியுடைய அதீதமான பாடுகள், ஆத்ம தந்தையுடைய பாடுகள் வழியாக இந்த நாளிலும் சொந்தமாக்க வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அடியார்கள் ஒவ்வொருவரும் சொந்தமாய் கொள்ளத்தக்கதாக கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்பட, பின்மாற்றத்தோடு காணப்படும் ஜனங்கள் பின்மாற்றத்தை விடுவிக்கப்பட, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் காத்திருந்து சொந்தமாய் கொள்ள, நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுதான சகல ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. பலவீனத்தோடு காணப்படுகிறதான நம்முடைய ஊழியக்காரர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். மற்ற எல்லாரையும் கண்ணோக்கி நீர்தாமே சுகம் பலம் அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பேய் பிசாசினால் பாதிக்கப்படுதான ஜனங்களை கண்ணோக்கி அருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே, ஆராதனை லாபம் நிறைய கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். சத்ருவை சாத்தான் கிரியை செய்து எந்த ஒரு நஷ்டத்தை உண்டு பண்ணி போடாபடிக்கு நீர்தாமே சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டையுமா இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒன்று குதாதனும் பேதையும் தூசியும் துடைத்து விடுகிறதான அழுக்கை பல்கிறதான இதமற்றதான அடியனோடு கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆராதனை அதிகமாக கண்ணோக்கலாம் ஆசீர்வதித்தருளும். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாக இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாக இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இங்கே நாம் வாசிக்கிறதான வசன பாகத்திலே சாட்சி எதை குறித்து சொல்லுகிறார் என பார்க்கும்போது, அவருடைய ஆத்மாவானது எவ்விதமாக காணப்படுகிறது? தேவன் மேல், அதாவது ஜீவனுள்ள தேவன் மேல் அது தாகமாக இருக்கிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனை பார்க்கும்போது எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவனாக காணப்படுகிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிறார். இன்னும் இங்கே இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதான அந்த தாகமானது ஜலக்குறைவினால் வருகிறதான தாகம் அல்ல, ஆத்மீக தாகத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எதை குறித்து? நம்முடைய ஜீவனுள்ள தேவனை மேல் உள்ளதான தாகம், அவருடைய கற்பனைகளை குறித்ததான அந்த தாகம், அவருடைய வார்த்தையாகிய சுவிசேஷத்தை குறித்ததான அந்த தாகம், அதை குறித்து இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆத்மா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே தேவர்கள் எனப்படுகிறதான அநேக தேவர்கள் இருந்தாலும் அவை எல்லாமே வீணான தேவர்களாக காணப்படுகிறது. அவை மனுஷர்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கொடுக்காததான தேவர்களாக அல்லது தெய்வமாக காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய கர்த்தராகிய தேவன் மாத்திரமே அவர் ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிறார். அவரை நோக்கி கூப்பிட்டதான ஜனங்களை அல்லது மனுஷ ஜாதிகள் தங்களுடைய தேவைகளுக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது, வேண்டுதல் பண்ணும்போது, அந்த ஜீவனுள்ள தேவன் மேல் வைக்கிறதான அந்த நம்பிக்கையினாலே விசுவாசத்தினாலே அவரை நோக்கி கூப்பிடுகிற வேளையிலே நம்முடைய தேவன் அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். விதமாக நம்முடைய தேவனானவர் எல்லா தேவர்களை பார்க்கலாம் அவர் ஜீவனுள்ள தேவன். வானம், பூமி, சமுத்திரம் மற்றும் சகலவற்றையும் உயிருள்ளவைகள் எல்லாவற்றையும் உயிருள்ளவைகள் உயிரற்றவைகள் மற்றும் எல்லாவற்றையும் சிருஷ்டித்ததான அந்த தேவன்தான் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிறார். ஆகவே மற்ற தெய்வங்கள் எல்லாமே வீணான தெய்வம், அதனாலே எந்த பிரயோஜனமும் காணப்பட போகிறதில்லை. மனுஷ ஜாதிகளுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் அதனாலே உண்டாக போகிறதில்லை. இங்கே அந்த சாட்சி சொல்லியிருக்கிறதான அந்த வசனத்தை பார்க்கும்போது அவருடைய ஆத்மா எவ்விதமாக காணப்படுகிறது? தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த சாட்சியனவர் தேவனை குறித்ததான அந்த அறிவோடு காணப்பட்டு அந்த தேவன் ஜீவனுள்ள தேவன், எல்லா விண்ணப்பங்களையும் கேட்கிறதற்கு அவர் ஜீவனுடையவராக காணப்படுவதனாலே மற்ற தெய்வங்களைப் போல வீணான அதற்கு கண் இருந்தாலும் காணாது, காதுகள் இருந்தாலும் கேட்காது. ஆனால் நம்முடைய தெய்வம் அப்படி அல்ல. அவர் ஜீவனுள்ள தேவன், எப்போதும் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை பார்த்து கொண்டே காணப்படுகிறார். எதற்காக? யார் யார் அவரை தேடுகிறார்கள் என அவர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கிறவராக காணப்படுகிறார். யதார்த்தமாக முழு இருதயத்தோடு முழு மனதோடு கர்த்தரை விசுவாசித்து அவரை தேடுகிறதான அந்த ஜனங்களுக்கு அவர் பரலோகத்திலிருந்து தம்முடைய ஒத்தாசை அனுப்புகிறவராக, அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு அங்கீகரிக்கிறவராக, அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். இங்கே அந்த ஜீவனுள்ள தேவனுடைய சன்னிதானத்திலே யார் வந்து நிற்பார்கள் என பார்க்கும்போது விதமான அந்த தாகத்தை உடையதான அந்த ஜனங்கள் என்ன செய்வார்கள்? கர்த்தருடைய சன்னிதானத்திலே வந்து தங்களை குறித்து கண்டுபிடித்து தாழ்த்தி வெறுமையாக்கி அவரிடமாக நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாய்க் கொள்ளும்படியாக அந்த ஜீவனுள்ள தேவன் மேல் விசுவாசத்தோடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு, விருப்பத்தோடு அவருடைய வார்த்தை விசுவாசித்து அதன் மூலம் வருகிறதான நன்மைகளை சொந்தமாய்க் கொள்ளும்படியாக கர்த்தருடைய சன்னிதானத்திலே வந்து காத்திருந்து விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இவர்கள்தான் அவருடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாய்க் கொள்ள முடியும். இங்கே ஆத்மானது தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாக இருக்கிறது. ஆனால் உலகத்திலே அநேக ஜனங்களை பார்க்கும்போது அவ்விதமாக அந்த நம்முடைய ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாக இருக்காமல் ஜீவனற்றவைகளான மற்றவைகள் மேல், வீணானவைகள் மேல் தாகமுடையவர்களாக காணப்படுகிறார்கள். தங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் அளிக்காதவைகள் மேல் அவர்கள் அவ்விதமான தாகத்தோடு காணப்படுகிறார்கள். அதை விரும்புகிறார்கள், அதை மாத்திரம் விசுவாசிக்கிறார்கள். பொய்யான அவ்விதமான காரியங்களை நம்பி அதனாலே கெட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு ஒருவர் கடந்து வரும்போது முழு இருதயத்தோடு விசுவாசித்து அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுப்பார். நாம் எப்பேற்பட்டதான பாவத்தில் இருந்தாலும் அவரை நம்பி அவரிடத்துல நோக்கி அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுப்பார், அவர் நமக்கு இரக்கம் செய்வார். பாவத்தினாலே வருகிறதான சாபம், இன்னும் பாவத்தினாலே வருகிறதான சஞ்சலம், சமாதான கேடு, இவை எல்லாவற்றிலிருந்தும் தேவன் நம்மை விடுவிப்பார் என நம்பி அவரை நோக்கி கூப்பிடுதான ஜனங்களுக்கு அவர் ஜீவனுள்ள தேவனாக இருப்பதனாலே அவர்களுக்கு இரக்கம் செய்கிறவராக காணப்படுகிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டு உடுத்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து.
ம் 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 போதும். இங்கே ராஜாவாகிய எசேக்கியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாவை அரசாட்சி செய்ததான அந்த ராஜா எசேக்கியா ராஜா. அந்த எசேக்கியா ராஜாவின் காலத்திலே அசீரியா ராஜாவாக காணப்பட்டதான சனகெரிப் என்கிறதான அந்த ராஜா அவர் மற்றும் அநேக தேசங்களை அவ்விதமாக யுத்தம் செய்து அவை எல்லாமே பிடித்து அவ்விதமாக இஸ்ரவேல் ஜனங்களாகிய காணப்பட்டதான அந்த யூதா ஜனங்களையும் அவ்விதமாக சிறைப்பிடிக்கும்படியாக அங்கே வந்து முற்றுகை போடுகிறார். இவ்விதமாக காணப்படுகையிலே அவர் தன்னுடைய படைகளை அங்கே அனுப்பி முற்றுகை போடுகிறார். முற்றுகை போட்டுவிட்டு அந்த ஜனங்களை பார்த்து தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாக அவர் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறவராக காணப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காணப்பட்டதான அந்த ஜீவனுள்ள தேவன், சகல ஜனங்களை சிருஷ்டித்ததான அந்த ஜீவனுள்ள தேவனை அவர் நிந்திக்கிறார் அந்த சனகெரிப் என்கிறதான அந்த ராஜா. இவ்விதமாக அந்த ராஜா என்ன சொல்லுகிறார் என பார்க்கும்போது, நீங்கள் கர்த்தரை நம்ப வேண்டாம், அவர் உங்களை விடுவிக்க மாட்டார், அவரிடத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டாம் என்பதாக அங்கே சொல்லுகிறார்.
ஏன் அவ்விதமாக சொல்லுகிறார் என பார்க்கும்போது, அவர் அநேக தேசங்களை யுத்தம் செய்து அதையெல்லாம் வெற்றி கொண்டு அதன் பிறகு அந்த அந்தந்த தேசங்களில் உள்ளதான அந்த தெய்வங்கள் எல்லாம் அவர்களை விடுவிக்கவில்லை. ஆகவே அதே போலவே இஸ்ரவேல் ஜனங்களையும் நீங்கள் நம்ப வேண்டாம், உங்கள் க தேவனாகிய கர்த்தரை நம்ப வேண்டாம், ஏனென்றால் அந்த தெய்வம் உங்களை விடுவிக்காது, ஆதலால் என்னுடைய பேச்சை மாத்திரம் நம்புங்கள் என்பதாக அங்கே அந்த சனகெரிப் என்கிறதான அந்த ராஜா இஸ்ரவேல் தேவனை நிந்திக்கும்படியாக இவ்விதமாக அந்த வார்த்தைகளை கூறுகிறார். ஆனால் அந்த எசேக்கியா ராஜாவை பார்க்கும்போது எவ்விதமாக காணப்படுகிறார்? அவர் கர்த்தருடைய சன்னிதானத்திலே வந்து ரெட்டுடுத்திதான வந்ததான ஒரு அனுபவத்தோடு கர்த்தருடைய ஆலயத்திலே பிரவேசித்து அவ்விதமாக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். இங்கே நம்ம அவர் எவ்விதமாக காணப்படுகிறார்? அந்த ஜீவனுள்ள தேவனாகிய தன்னுடைய சொந்த தேவனை நிந்தித்ததன் மூலமாக, இன்னும் அந்த யூதா தேசாவே யூதா தேசத்தை முற்றுகை பண்ணினதன் காரணமாகவும் அவ்விதமாக அந்த ராஜா எசேக்கியா ராஜா மனமுடைந்து அவ்விதமாக கர்த்தருடைய சன்னிதானத்திலே அந்த கர்த்தரை நம்பி கர்த்தருடைய ஆலயத்திலே பிரவேசித்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவனாக காணப்படுகிறான். எவ்விதமாக விண்ணப்பம் பண்ணுகிறான்? தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து அவ்விதமாக மிகுந்த துக்கத்தோடு வேதனையோடு பாரத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிறான். இவ்விதமாக அந்த பண்ணுகிறதான அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு, கர்த்தர் நம்முடைய கர்த்தர் ஜீவனுள்ள தேவனாக காணப்படுவதனாலே அவர் இங்கே இந்த எசேக்கியாவின் வாஞ்சைக்கும் விருப்பமும் நம்பிக்கைக்கும் ஏற்ப அங்கே அந்த அசிரிய ராஜாவே அந்த அசிரிய ராஜாக்களின் படைகளை அவ்விதமாக இஸ் யூதா தேசத்தை விட்டு போகும்படியாக கர்த்தர் அங்கே பயங்கரமான அற்புதத்தை செய்கிறார். இவ்விதமாக நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவனாக காணப்படுவதனாலே இந்த காரியத்தை பார்க்கும்போது அவர் அந்த நாட்களிலே அவ்விதமாக இஸ்ரவேல் ஜனங்கள் தம்மை நம்புகிறதான ஜனங்களுக்கு அந்த ராஜா முதல் சகல ஜனங்களும் யார் யார் அவரை நம்பி கூப்பிட்டார்களோ அந்த எசேக்கியா ராஜா எவ்விதமாக காணப்படுகிறார்? தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து அவ்விதமாக கர்த்தருடைய ஆலயத்திலே பிரவேசிக்கிறார். அதே போல நாமும் என்னென்ன தேவைக்காக, நாம் என்னென்ன விடுதலைக்காக, என்னென்ன நாம் மீட்கக்கூடாத அனுபவத்தோடு காணப்படுகிறோமோ அவை எல்லாவற்றிலிருந்து நாம் விடுவிக்கப்படும்படியாக மீட்கப்படும்படியாக நாமும் எதை கிழிக்க வேண்டுமாம்? நம்முடைய இருதயத்தை உடைத்து வஸ் இருதயமாகிய அந்த இருதயத்தை கிழித்து நாம் கர்த்தரிடமாக திரும்புகிறவர்களாக காணப்பட வேண்டும். இவ்விதமாக நாம் யார் யார் என்னென்ன இந்த கர்த்தருக்கு விரோதமாக பாவங்கள், கர்த்தருக்கு விரோதமாக துரோகங்கள், என்ன என்னென்ன அக்கிரமங்கள் நாம் நடப்பித்திருக்கிறோம் அவை எல்லாவற்றையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த உணர்வு ஏற்பட்டால்தான் கர்த்தரை நாம் தேட முடியும், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண முடியும். ஆகவே ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாயிருக்கிறதான அந்த உணர்வு, கர்த்தரை நம்புகிறதான அந்த உணர்வு, கர்த்தரை தேடுகிறதான அந்த உணர்வு, கர்த்தரை எப்போதுமே தேடி அந்த விடுதலை சொந்தமாய்க்கொள்வது வரைக்கும் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தர் நம்முடைய கர்த்தர் ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிறார். எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு இறங்கினதான கர்த்தர் நமக்கும் நம்முடைய விண்ணப்பங்களை கேட்டு இறங்க அவர் வல்லவராக காணப்படுகிறார். ஆகவே எப்படிப்பட்டதான விண்ணப்பத்திற்கு அவர் சமீபமாக இருக்கிறார் என்று பார்க்கும்போது இருதயம் உடைந்து நொறுங்குண்டு ஜெபம் அவ்விதமான அந்த ஜெபத்திற்கு அவர் சமீபமாக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய சன்னிதானத்திலே காணப்படுதான நாம் ஒவ்வொருவரும் எவ்விதமாக காணப்பட வேண்டுமா?
நாம் ஜீவனுள்ள தேவன் ஒருவர் உண்டு என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்ப என நாம் விசுவாசிக்க வேண்டும். அவரிடமாக கடந்து அவரை நம்பி வருகிறதான ஜனங்களுக்கு அவர் நிச்சயமாக அவர்களுடைய ஜெபத்தை கேட்பார், அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்பார், அவருடைய விண்ணப்பங்களை கேட்டு அங்கீகரிப்பார், அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஏனென்றால் கர்த்தருடைய சன்னிதானத்திலே வந்து அவருடைய ஆலயத்திலே வந்து நம் நம்மை தாழ்த்தும் போது, நம்மை வெறுமையாக்கும் போது, நம்மை ஒன்று இல்லாமல் கர்த்தருக்கு முன்பாக படைக்கும் போது கர்த்தர் அவருடைய ஆலயத்திலே எப்போதும் அவருடைய கண்களானது திறந்தவைகளாகவும் அவருடைய செவிகளானது கவனிக்கிறவைகளுமாக இருக்கிறது. ஆகவே மற்ற இடங்களிலே நாம் விண்ணப்பம் பண்ணுகிறதை காட்டிலும் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நாம் காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்பத்திற்கு தேவன் உடனடியாக பதில் கொடுக்கிறவராக, செவி கொடுக்கிறவராக, எப்போதும் அவருடைய செவியானது கவனமாக அவருடைய கூப்பிடுதலுக்கு கேட்டு அதற்கு பதில் கொடுப்பதற்காக மிகவும் தீவிரமாக காணப்படுகிறதாக இருக்கிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது வசனம், அந்த வசனத்தை வாசியுங்கள். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். என் ஆத்மா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமா இருக்கிறது. இந்த உலகத்திலே அநேக தெய்வங்கள் இருந்தாலும் அதெல்லாம் வீணானவைகள். ஆகவே அந்த வீணானவைகளை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் இந்த உலகத்திலே பல்வேறு காரியங்களை வீணாக பிடித்து கொண்டு காணப்படுவோம். நாம் நம்முடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்க வேண்டும் என நாம் கர்த்தரை உறுதியாக பிடிக்காமல் மற்ற வீணான காரியங்களை தான் இந்த நாட்களிலே பார்க்கும்போது அநேகர் அவ்விதமாக வீணானவைகளுக்காக நேரத்தை செலவிடுகிறார்கள். வீணானவைகளை பற்றி கொண்டு காணப்படுகிறார்கள். ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவைகளை அவர்கள் உறுதியாக பற்றி கொண்டு காணப்படுகிறார்கள். ஆனால் ஜீவனுள்ள தேவனை அறிந்ததான நாம் எவ்விதமாக காணப்பட வேண்டும்? நம்முடைய ஆத்மானது எவ்விதமாக காணப்பட வேண்டும்? அந்த ஜீவனுள்ள தேவன் மேல் உறுதியாக அதை நாம் திடமாக கர்த்தருக்குள் காணப்பட வேண்டும். ஏனென்றால் அவர் ஜீவனுள்ள தேவனாக இன்றும் காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்து நேற்று என்றென்று மாறாதவர். அவர் இன்றும் ஜீவித்துக் கொண்டு காணப்படுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நம்மை ஒவ்வொருவருக்காக அவர் சொந்த ஜீவனே கொடுத்து விதமாக அவர் பரலோகத்திலே அவர் இன்றும் ஜீவனோடு காணப்படுகிறார். அவர் என்றென்றும் ஜீவிக்கிறதாக காணப்படுகிறார். ஆகவே அந்த ஜீவிக்கிறதான என்றென்றும் ஜீவிக்கிறதான அந்த தேவனை நாம் உறுதியாக விசுவாசித்து அவரை நம்பி அவருடைய வார்த்தைகளை நாம் கை கொண்டு அவருக்கு பிரியமாக நடந்து அவருக்கு அவர் நோக்கி அவரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்பத்திற்கு நம்முடைய தேவன் செவி கொடுத்து அந்த விண்ணப்பங்களுக்கு நம்முடைய தேவன் பதில் தருகிறவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் எப்பேற்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டிருந்தாலும் நாம் நம்முடைய தேவன் நம்ம ஒருவர், நமக்கு தேவன் ஒருவர் உண்டு. நாம் நம்முடைய தேவனாய கர்த்தர் ஒருவரே என சொல்லப்படுது. ஆகவே தேவனாய கர்த்தர் ஒருவரே, அவர் ஜீவனுள்ள தேவன், அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவருடைய நாமம். ஆகவே அந்த நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே, அந்த ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்திலே நாம் ஒன்றாக கூடி அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது நம்முடைய தேவன் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். நாம் எப்பேற்பட்டதான நிலைமையிலே, நாம் எப்பேற்பட்டதான கீழ்த்தரமான நிலைமையிலே காணப்பட்டிருந்தாலும் அவர் நம்மை சகல நிலைமை, நம்முடைய சகல நிலைமையிலிருந்து நம்மை விடுவித்து அவருடைய சொந்த பிள்ளையாக மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் செவி கொடுக்கிறதான ஜனங்கள், அவர் மேல் தாகமுடையதான ஜனங்கள், இவ்விதமான அவர் மேல் தாகமும் வாஞ்சையும் விருப்பமும் காணப்பட்டு எப்போதும் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறதான ஜனங்களுக்கு அவர் ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, சகல பரலோகத்துக்குரியதான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை அருளி செய்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே தேவ சமூகத்திலே காணப்படுதான நாம் ஒவ்வொருவரும் நாம் என்னென்ன நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக கடந்திருக்கிறோமோ, நாம் நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிறார். அவர் என்றென்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார், என்றென்றும் ஜீவிக்கிறவராக காணப்படுகிறார் என்பதை நாம் அறிந்து அந்த ஜீவனுள்ள தேவனிடத்திலே, ஆகவே அந்த ஜீவனுள்ள தேவன் ஒருவர் உண்டு என நாம் விசுவாசித்து அவரிடமாக நாம் விண்ணப்பம் பண்ணும்போது, வேண்டுதல் பண்ணும்போது அவர் நமக்கு இரக்கம் செய்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் என்னென்ன தேவைக்காக வந்திருக்கிறோமோ அதுக்காக நாம் கர்த்தரை நோக்கி எந்த வேளையிலும் நாம் கர்த்தருடைய சன்னிதானத்திலே நாம் ஒவ்வொருவரும் விண்ணப்பம் பண்ணுவோம். இன்னும் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிப்புக்காக, பின்மாற்றத்தோடு காணப்படுகிறவர்கள் பின்மாற்றத்தை உயிர்ப்பிக்கப்பட, இன்னும் என்னென்ன தேவைக்காக நாம் நோயோடு வியாதியோடு காணப்பட்டிருந்தாலும் அவற்றுக்காகவும் நாம் விண்ணப்பம் பண்ண விண்ணப்பம் பண்ணும்போது தேவன் நமக்கு இறங்குகிறவர் நல்ல தேவனாக காணப்படுகிறார். என்ன சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மீய பாடலுக்காக, எல்லா காரியங்களுக்காக நாம் விண்ணப்பம் பண்ணோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொரு அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக, உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இப்போதும் நல்ல பிதாவே, இந்த வேளையிலும் அடியார்கள் உம்முடைய திருச்சமூகத்திலே காத்திருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண இந்த வேளையிலே நீர் அடியார்களுக்கு கிருபை செய்தபடியால் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. என்னென்ன தேவைக்காக, என்னென்ன விடுதலைகளுக்காக, என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக, என்னென்ன நன்மைகளுக்காக உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணோமோ எல்லா தேவைகளுக்கும் அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அருளிச்சும்படியாக வேண்டுகிறோம் கர்த்தாவே. உம்முடைய சாட்சிகள் பட்டதான பாடுகள், ஸ்தானாபதியருடைய அதிகமான பாடுகள், கண்ணீர்கள், வேண்டுதல் மூலமாகவும் அது மாதிரி பாடுபட்டதான சாட்சிகளுடைய பாடுகள், நாளையும் பாடுபட்டதான ஆத்மீயனுடைய பாடுகள் வழியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டுகிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக எங்களிடம் காணப்படுதான சகல விதமான தீய கிரியைகள் எல்லாவற்றையும் விட்டு விலகி கர்த்தாவே பூர்ணமான மனந்திரும்புதலோடு முழு இருதயத்தோடு உம்மண்டைக்கு கடந்து வந்து உம் ஆலயம் சொந்தமாக்க வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களே இந்த நாளும் கூட சொந்தமாய் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டுகிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். நீர் அதற்காக இந்த உலகத்திலே வந்து சகல ஜனங்களுக்காக நீர் ஆயத்தப்படுத்திய விடுதலைகளை இந்த நாட்களிலும் தேட தேடி சொந்தமாக்கிக் கொள்ள இந்த காலங்களிலும் வேலைகளிலும் நீர் கொடுத்த அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய திருச்சமூகத்திலே காணப்படுதான ஒவ்வொருவருக்காக வேண்டுகிறோம் கர்த்தாவே. சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் ஒவ்வொருவரையும் பேர் பேரா தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்க முடியாது வேண்டுகிறோம் கர்த்தாவே. நல்ல தெய்வமே, விசுவாசிகள், விசுவாச குடும்பத்தார் மற்றும் சகல ஜனங்கள் உம்முடைய சமூகத்திலே வருவதான சகல ஜனங்களுக்காக வேண்டுகொள்ளுங்க கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி அளவில்லாமல் ஆசீர்வாதத்திலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய நன்மைகள் பரலோகத்துக்குரியதான ஆசீர்வாதங்களாலும் நிறைக்க முடியாது வேண்டுகொள்ளுங்க கர்த்தாவே. அப்பா பிதாவே, நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக வேண்டுகொள்கிறோம். நீதாமே நோய் வேதனையிலிருந்து பரிபூர்ண விடுதலை கொடுத்தாலும் அப்பா பிதா பேய் பிசாசின் கட்டளோடு காணப்படுதான ஜனங்களையும் நீதாமே விடுவிக்க முடியாது வேண்டுகொள்கிறோம். ரட்சிக்கப்படா ஜனங்கள் ரட்சிக்கப்பட, மீட்பை பெற்றுக்கொள்ளா ஜனங்கள் மீட்பை சொந்தமாய்க்கொள்ள கிருபை செய்தலும், பின்மாற்றத்தோடு காணப்படல பின்மாற்றத்தை உயர்க்கப்பட, ஆவின் அபிஷேகத்தை சொந்தமாய்க்கொள்ளாதவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தலும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இன்னும் சபை மூலமாக நீர்தாமே நாள் வரைக்கும் கைவிடாமல் பாதுகாத்து வருகிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, இந்த சபையை கண்ணோக்கலும் சபை ஆசீர்வாதத்திலும் ஊழியத்தை ஆசீர்வாதத்திலும் ஆத்மீய பவர்களுக்காக வேண்டுகிறோம். அவருடைய சரீரத்தில் சுக சரீர சுகத்துக்காக வேண்டுகிறோம். சரீரத்தில் காணப்படுதான சகல விதமான பலவீனங்கள் க்ஷீணங்கள்லாம் நீக்கி அவர்களை நம்முடைய பலத்தினால் இடைக்கட்டும்படியாக வேண்டுகிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். நாளை உலகத்திலேக்காக வேண்டுகிறோம் கர்த்தாவே. உலகத்தில் உள்ளதான அழிவுக்குரியதான சகல நிலைமைகளையும் மாறி போக கிருபை செய்யும்படியாக வேண்டுகிறோம். சபை கொடுத்தான வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்தலும் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவு முழுவதும் கூட இந்த பாதத்திலும் இரவுக்குரியதான சகல நன்மைகள் ஆசீர்வாதம் நிறைத்தலும் நாளை தினத்தையும் சந்தோஷமாக கண்டு களிகூற கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தலும். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.